Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே பயங்கர ஃபீல் பண்ணிட்டு ரொம்பவே குழப்பத்தில் வந்து ராகவ் வந்து இருக்காங்க. ஆகாஷ் வந்து ராகவ் நீ கவலைப்படாத, அண்ணியை நம்ம எப்படி காப்பாற்றணுமோ அதை மாதிரி நம்ம காப்பாற்றிக்கலாம். அண்ணியோட நிலைமைக்கு எவன் காரணமோ அவனை சும்மாவே விடக்கூடாது, அவனை என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம், நீ கவலைப்படாமல் இரு. இல்லடா அபி ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ல இருந்திருக்கா, அது தெரியாம நான் வந்து அபி கிட்ட வந்து எப்படியெல்லாம் கோவப்பட்டுட்டேன் அதையெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கவலையா இருக்குன்றாங்க. உடனே சுந்தரி அவ பண்ண வேலைக்கு தான் அவளுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, ஏதோ தியாகிக்கு ஏதோ தண்டனை கிடைச்ச மாதிரி இல்லை ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ அவளுக்கு தண்டனை கிடைச்சது எனக்கும் சந்தோஷம் தான். அந்த பொட்டிக்கை வந்து எப்படி வந்து ரன் அவுட் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா கடைசியில இப்படிப்பட்ட கேவலமான வேலை தான் இவ பண்ணிட்டு இருக்காளான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே ஆகாஷ் வந்து கோபப்படுறாங்க. அம்மா நீங்க வந்து இப்படி எல்லாம் பேசுறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, அதுக்காக உங்க இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பேசலான்றது அர்த்தம் கிடையாது, முதல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க. அபி அப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருப்பாளான்னு உங்களுக்கு தோணுதா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னன்னாலும் பேசலான்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆமா நீங்க எல்லாருமே அவளை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அவளை பத்தி எனக்கு தெரியாதா, எல்லாமே எனக்கும் தெரியும்டா நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க சுந்தரி. சுந்தரிக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம ராகவ் வந்து அபி எந்த தப்பும் பண்ணலன்றதை நிரூபிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.